ஆளுமைமிகு அரசுப்பணியின் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் pms Dawood. இப்போ இப்போ என்னன்னா, சாத்தியமற்று போயிருக்கும் பென்ஷன் parity, பென்ஷன் சமநிலை மீண்டும் வருமாங்கிறதான் தலைப்பு. அதை வந்து சில ஊடகங்கள் வந்து, சில ஊடகங்கள் இல்லை, மோரார்லெஸ் எல்லாமே நூறு பர்சன்ட் ஊடகங்கள் எல்லாமே இது வந்திருக்கு வருதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது அல்ல, ஏன்னா அதை புரிஞ்சுக்கணும். தேவையில்லாமல் நம்ம வந்து கற்பனை கனவுல இருக்க வேண்டியதில்லை. அதுக்காக தான் அந்த வீடியோ, எஸ்பெஷலி ஃபார் பென்ஷனர் தான் இது, பென்ஷனர்களுக்கு தான் இது. நான் மறுபடியும் சொல்லிடுறேன், இன்றைய ஊழியர் நாளைய பென்ஷனர். அதில் போன வீடியோவில் என்ன சொன்னோம்னா, என்ன ஊடகங்கள்லாம் ரெண்டு புள்ளி எண்பத்தாறு வருன்னு வருது, அவ்வளோதெல்லாம் வராது. அது வந்து கிட்டத்தட்ட வந்து பதிமூன்றரை இன்க்ரிமெண்ட்டு, மூணுன்னு போட்டால் கிட்டத்தட்ட பதினஞ்சு இன்க்ரிமெண்ட்டுக்கு மேலே வராதுங்கிறத தான் நம்ம சொல்லியிருந்தோம். நான் ஜோசியம் சொல்லலை. எனக்கு வந்து முப்பத்தஞ்சு வருஷம் நிதி சார்ந்த பணியில் இருந்தேன். அப்புறம் ஒரு பதினாறு வருஷமாக அது சம்மந்தமாக தொடர்ந்து கண்காணிச்சிட்டு இருக்கேன். அதனால் வந்து நான் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறேன் தவிர ஜோசியமெல்லாம் அது கிடையாது. ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய பாலிசியே national strategy for financial education தான். அதாவது நாட்டில் உள்ள எல்லாருக்குமே நிதி கல்வி அவசியம், அதுதான் தேசிய இலக்குங்கிறது தான் அதுக்கு அர்த்தம். பட்டி தொட்டியெல்லாம் இந்த இது நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு தொடங்கி முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரம் இருபது வரைக்கும் நடந்தது. இப்போ வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா செஞ்சுட்டு இருக்கு. ஆனால் அதனால் பயனடைந்தவர்கள் பத்திரிகையினுடைய செய்திகளின்படி வடக்கிலும் மேற்கிலும் உள்ளவர்கள் தான், தெற்கிலும் கிழக்கிலும் உள்ளவர்கள் அதனால் பயனடைகள்னு சொல்லியிருக்காங்க. அந்த ரீதியில் நான் அது மண்டல பயிற்சி நிலையங்களும் சரி, மாநில பயிற்சி நிலையம் சரி, இதை பற்றி நிறையா சொல்லியிருக்கேன். கிட்டத்தட்ட நிறைய கட்டுரைகள் நாணய விடல ரொம்ப வருஷமாக எழுதியிருக்கேன். அந்த வகையில் தான் நான் சொல்கிறேன்னு தவிர சும்மா இது இல்லை. இப்போ இது என்னன்னு பார்த்துருவோம். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஊடகங்களில் பதினெட்டாயிரங்கிற பென்ஷனு ஐம்பத்தி நாலாயிரம் ஆகும், அதாவது மூணு மடங்கு ஆகும். இது ஒன்று. ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, பதினெட்டாயிரமாக இருக்கிறது ஐம்பத்தோராயிரத்தி நானூறு ஆகும். இது வந்து சம்பளத்தை பற்றி. அவங்க இன்னொன்று என்ன சொல்கிறாங்க, பென்ஷன் வந்து ஒன்பதாயிரமா இருக்கிறது இருபது இருபத்தி ஏழாயிரமா ஆகும். அதாவது மூணு மூணு புள்ளி சைபர்னா ரெண்டு புள்ளி எட்டாறுன்னா இருபத்தையாயிரத்தி எழுநூறு ஆகும்னு. அதாவது பென்ஷன் parity வரும் இருக்கும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த சட்டம் இருக்கு பாருங்க, இருபத்தஞ்சி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நம்ம லோக்சபாவில் ஆனது. இந்த சட்டத்தின் பிறகு நமது நிதியமைச்சர் மாண்புமிகு சீதாராமன் அவர்கள் இதை வந்து செஞ்சு கொடுத்தாங்கன்ற இதை கொண்டு வந்தாங்க. அதன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் ஆக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்ட் ஃபோரில் சேர்ந்துருக்கு. நிறைய இருக்குது. அதில் வந்து முக்கியமான ஐட்டம் என்னென்னு கேட்டிங்கன்னா, the central government has the authority, அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது. And will always deemed to have had the authority, எப்போதும் அந்த அதிகாரம் இருப்பதாக கருதப்படும். எதுக்கு? டு கிளாசிஃபை it's pensioner, அவன் அது அரசாங்கத்தினுடைய பென்ஷனர்களை வகைப்படுத்த. அப்புறம் and may create or maintain, ஏற்படுத்தலாம் நிர்வகிக்கலாம். எதை? டிஸ்டிங்ஷன் அமங் பென்ஷனர், பென்ஷனருக்கு இடையில அவங்களுக்கு பேதங்கள், அதாவது என்ன சொல்றது, பிரிவினை, அவங்கள பிரிவினை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எதுக்கு? For implementing the recommendations of the central pay commission.
அதாவது பே கமிஷனுடைய பலனை கொடுக்கறதுல யாருக்கு உண்டு யாருக்கு இல்லைங்கிறத ரிட்டையர்மெண்ட் டேட்டை வச்சு அவங்கள வந்து பாகுபாடு செய்யறதுக்கு அதிகாரம் எங்கள் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு சட்டப்பூர்வமாக எழுத்துப்பூர்வமாக சொல்லியிருக்காங்க. எதில்? ஃபினான்ஸ் ஆக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி பார்ட் ஃபோரில் நூற்றி நாற்பத்தொம்போது நூற்றி ஐம்பதாவது பத்தியில் இதுதான் இருக்குது. அப்புறம் இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க? டேட் ஆஃப் ரிட்டையர்மெண்ட் தான் கிரைட்டேரியா. என்னைக்கு ரிட்டையர் ஆகுறாங்களோ அதுதான் கிரைட்டேரியான்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க? இந்த date of retirement pensioners must be and would be the basis of distinction and for classification in regard to pension entitlement. யாருக்கு என்டைட்டில்மெண்ட்னா எவ்வளவு கிடைக்குங்கிறத நாங்கள் தான் நிர்வாகம், நாங்கள் தான் நிர்ணயிப்போம். அது டேட் ஆஃப் ரிட்டையர்மெண்ட் தான் நிர்ணயிப்போம். இந்த மாதிரி சொன்ன பிற்பாடு இதுதான் வந்து இப்போதைக்கு வந்து பென்ஷனர்களுக்கு parity கிடைக்க சம தடையாக இருக்கிறது இதுதான். நான் ஏற்கனவே இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மாண்புமிகு பிரதமர் இல்லத்தில் இந்த யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் வரும்போதே நான் சொன்னேன். என்ன சொன்னாங்கன்னா, அந்த யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீமில் இன்னைக்கு யூபிஎஸ்சியில் இருக்கிறவங்க நாளைக்கு ஏதான அதனுடைய இதே இது நிலைமையில அதிகமான பென்ஷன் கிடைச்சா கேட்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்போவே எனக்கு பகீர்ந்துச்சு, இது பழைய பென்ஷனுக்கு வருமோன்னு. நான் சொன்னது அப்படியே நடந்தது. எப்போ? இருபத்தஞ்சி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி லோக்சபாவில் நடந்துட்டு. அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, மாண்புமிகு நிதியமைச்சர் ஸ்ரீமதி நிர்மலா சீதாராமன் அவங்க வந்து இது இல்லைன்னு சொல்லலை. ஏழாவது பே கமிஷனுக்கு முன்னால் உள்ளவங்களும் ஏழாவது பே கமிஷனுக்கு பின்னால் உள்ளவங்களும் இதே அமௌண்ட் தான் வாங்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு என்ன வித்தியாசம் இல்லைன்னு சொன்னாங்க. நல்லா கேட்டுக்கிறங்க. இப்போ கடந்த ஜூலை ரெண்டாயிரத்தி ஜூலை ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு work shop, pension work shop நடந்திருக்கு. எதுக்குன்னா, பென்ஷன்கிட்டேருந்து ஒரு வழக்குகள் இருக்கு பாருங்க, கம்யூட்டேஷன் வழக்கு, பென்ஷன் லேட்டாக கொடுக்கறது, அப்படி parity இல்லாமல் இருக்கு, அது யார் ஏழாவது பே கமிஷனுக்கு ஆறாவது பே கமிஷனுக்கு வித்தியாசம் காமிக்கிறது, இந்த மாதிரி வழக்குகள் எல்லாம் எப்படி செட்டில் பண்ணுறதுன்னு ஒரு மீட்டிங் நடந்திருக்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அது யாராக கலந்துக்கிட்ட சாமானியர்கள் அல்ல, அமைச்சர் மாண்புமிகு ஜிதேந்திர சிங், அது இல்லாமல் Attorney General of India, Finance Secretary, Defence Secretary, அப்புறம் Department of Pension and Training, Personnel and Training, அவங்க இன்னும் இன்னும் இன்னொன்று சொல்கிறது, இன்னும் எல்லாருமே பெரிய பெரிய வந்து பொறுப்பில் உள்ளவங்கெல்லாம் கலந்துருக்காங்க. கலந்து தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதில் இதுவும் ஒரு ஐட்டம். எப்படி நம்ம டிஸ்போஸ் பண்ணுறது, வர்ற வழக்குகளை எப்படி டிஸ்போஸ் பண்ணுறதுல இதுவும் ஒரு அம்சம். நம்ம என்ன பார்க்குறோம்னா, ஆகையினால இது ஸ்டேபிள் ஆயிட்டு. அப்போ கோயம்புத்தூரோட என்ன பண்ணாங்க, இருபத்தி இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நேஷனல் கவுன்சில் ஜேசிஎம் இருக்கு பாருங்க, தேசிய ஊழியர் பேரவை, அதாவது கலந்தாய்வு செய்கிற பேரவை. அவங்க வந்து ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ் நடத்துனாங்க. யாரு கூட? பென்ஷன் செக்ரட்டரி கூட. அவங்க என்ன சொன்னாங்க, அப்படியெல்லாம் இல்லை, எட்டாவது பே கமிஷன் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. வாயால் சொல்லி பிரயோஜனம் இல்லை, சட்டத்தை சட்டத்தால் தான் செய்ய முடியுமே தவிர வாயால் சொல்ல முடியாது. அதனால தான் தலைப்பு என்னது இருக்கும், சாத்தியமற்று போயிருக்கும் பென்ஷன் மீண்டும் வரும், பென்ஷன் parity மீண்டும் வருமாங்கிறது. அது எதனால தேவை எப்படிங்கிறத பார்த்துடலாம்.
இந்த நிதி சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்ட்டு ஃபோராக நூற்றி நாற்பத்தொம்பது நூற்றி ஐம்பதாவது பத்தியில் வந்ததுக்கு காரணமே பேரிட்டியின் பென்ஷன் கேட்டதுனால வந்தது தான். இந்த சட்டமே வந்தது காரணம் அதுதான். அப்படி இருக்கும்போது சட்டத்தை ஏற்றிட்டு இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அது வாயால் சொல்லி பிரயோஜனம் இல்லைன்னு நம்ம முதல்ல சொல்லிட்டோம். அதனுடைய விளக்கத்தை பார்த்துருவோம். இப்போ இதனுடைய ஆபாயம் என்ன, ஆபத்து என்னன்னு நல்லா புரிஞ்சுங்க. இப்போ ஏழாவது பே கமிஷனில் ஒருத்தர் அறுபதாயிரம் வாங்குறாரு. அதாவது அவர் கிளார்க்காக இருக்கலாம், வேற எந்த பதவியில் இருக்கலாம். நம்ம சொல்றது குறைச்சலாக சொல்லியிருக்கேன் நான். இப்போ ரிட்டையர் ஆகிறவங்க எண்பதாயிரம் வரைக்கும் தொண்ணூறாயிரம் சாதாரணமாக வாங்குற சின்ன பதவியில வாங்கி இப்போ ப்ரொமோஷனில் வந்து வாங்குறாங்க. நான் வெறும் அறுபதாயிரம் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். சர்வீஸ் எவ்வளவு? முப்பது வருஷம். என்ன காலம் எப்போ? இப்போ இன்னைக்கு தேதியில ஏழாவது பே கமிஷன் காலத்தில் அறுபதாயிரம் வாங்குறாரு. அது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறா இருக்கலாம், இருபத்தாறா பதினாறா இருக்கலாம், அல்லது முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கலாம். இந்த பீரியடுக்குள்ள ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள ஏழாவது சம்பள கமிஷன் பீரியடு, அதில் எவ்வளோ வாங்குறாரு ஒருத்தர்? கடைசி எல்பிடினா லாஸ்ட் பேட்ரான் எல்பிடி எல்டிடி எல்பிடி எவ்வளோ வாங்குறாரு? அறுபதாயிரம். இவருக்கு எவ்வளோ பென்ஷன் கிடைக்கும்? முப்பது வருஷம் சர்வீஸுக்கு முப்பதாயிரம். இது என்ன கனெக்ட் பண்ணுறாங்கன்னா, நம்முடைய இன்னைக்கு தேதியில குறைஞ்சபட்ச சம்பளம் சம்பளம் பதினெட்டாயிரமா இருக்குது, டி அறுபதாயிரமா இருக்குது. அதிகபட்ச சம்பளம் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரமா இருக்குது, டிஏ அறுபது பர்சன்டாக இருக்குது. அந்தந்த பதவிக்கு தானே அந்தந்த சம்பளம் கொடுக்குறாங்க, சரிதானா? அதுக்கு தகுந்தாப்புல தான் அவங்க வாழ்க்கை அமைச்சுக்குவாங்க. ஸோ எத்தனை பே கமிஷன் வந்தாலும் அந்த வாழ்க்கை தரத்தை அவங்க மெயின்டைன் பண்ணணும் இல்லையா? அதுக்காக தானே பே கமிஷன் வருது. அப்படி பார்க்கும்போது அறுபதாயிரம் வாங்கினாரு, முப்பதாயிரம் வாங்கிட்டாரா? இவர் கூட வேலை பார்த்தவர் ரெண்டு ஏழாவது பே கமிஷன்லேருந்து எட்டாவது பே கமிஷன்லேருந்து வேலை பார்க்குறாரு. அதே அறுபதாயிரம் தான் அவரும் வாங்குறாரு. எப்படி? இவர் அறுபதாயிரம் வாங்கினாரு, முப்பதாயிரம் பென்ஷன் கிடைச்சவருக்கு இன்னைக்கு தேதி வாங்கிட்டு இருக்காரு, ப்ளஸ் அறுபது பர்சன்ட் டிஏ வாங்கிட்டு இருக்காரு. இதே இவருடைய நண்பர் வந்து அதுக்கப்புறம் உதாரணமாக வந்து போன ரெண்டாயிரத்தி பதினேழு எட்டாயிரம் வச்சுக்குவோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அவருடைய நண்பர் அவர் கீழே இருந்து பதவியில் பதவி உயர்வுல வந்திருக்காரு, அறுபதாயிரம் வாங்குறாரு. இப்போ நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? குறைஞ்சபட்சம் ஒன்று புள்ளி எட்டாறு தான் சொல்லியிருக்கோம், அதிகபட்சம் ஒன்று புள்ளி ஒம்பது நாலு. ஆனாலும் என்னுடைய கணிப்பு ஒன்று புள்ளி ஒம்பது ரெண்டுக்குள்ள தான் இருக்கும். அதாவது ஆறு இன்கிரிமெண்ட் அளவுக்கு தான் வரப்போகிற பே கமிஷன் பணப்பலன் தருங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. அந்த ஒன்று புள்ளி ஒம்பது ரெண்டுக்கு அறுபதாயிரத்தை போட்டிங்கன்னா, ஃபிட்மெண்ட் போட்டிங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி இரநூறுவா வருது. பத்திரிகைகள் வந்து அவங்க சொல்கிற பணப்பலனுக்கும் ஃபிட்மெண்ட்டுக்கும் சம்மந்தம் இல்லாமல் தினம் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு இருபது பத்திரிகையில் செய்தி வராத நாளே கிடையாது. தமிழில் ரெண்டு ஒரு ஊடகம் தான், பட் இங்கிலீஷில் நிறையா வந்துட்டு இருக்கு. அவங்க சொல்கிறதெல்லாம் அவங்க சொல்கிற பணப்பலனுக்கும் அவங்களுடைய ஃபிட்மெண்ட் ஃபார்முலாவுக்கும் சம்மந்தமே இல்லை. அதை வேணாலும் இப்போ நான் உதாரணம் சொல்லிடுறேன். இந்த அறுபதாயிரம் வாங்கினவர் இந்த அறுபதாயிரம் வாங்கினாரா? இப்போ என்ன பண்ணணும்? ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரைக்கும் எட்டாவது சம்பள கமிஷன். இவர் என்ன பண்ணுவார்? இவருக்கு இது பேரிட்டி பிரகாரம் கிடையாதுன்ட்டாங்க. எது கிடையாதுன்ட்டாங்க? பேரிட்டி கிடையாதுன்ட்டாங்க. பேரிட்டி இல்லைன்னு தெளிவாக அந்த இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல யூபிஎஸ்சியில் சொல்லும் போதே சொல்லிட்டாங்க. இப்போ என்ன சொல்லிட்டாங்க? டேட்டா ரிட்டையர்மெண்ட் வச்சு நாங்கள் வந்து ஸ்க்ரீன் பண்ணிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. சரிதானா?
இங்கே என்ன இருக்குது? அறுபதாயிரத்துக்கு ஒன்று புள்ளி ஒம்பது ரெண்டு. இதே நபர் அறுபதாயிரத்துல இங்கே வர்றாரு. அவருக்கு எவ்வளோ கிடைக்கும்? ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி அறநூறுவா கிடைக்கும் சம்பளம். ரிட்டையர் ஆகிறார். அடுத்த வருஷமும் அதுக்கு அடுத்த வருஷமும் ரிட்டையர் ஆகிறார். அவருக்கு பென்ஷன் இதில் பாதி தானே, எவ்வளோ கிடைக்கும்? ஐம்பத்தி ஏழு அறநூறு. இந்த ஐம்பத்தி ஏழு அறநூறு அவருக்கு இவருக்கும் வரணும்னா அதே ஒன்று புள்ளி ஒம்பது ரெண்டு நாலு பெருக்கினா தான். ஊழியர்களுக்கு என்ன கொடுத்தாங்களோ அதே மரியாதையை பென்ஷனுக்கு கொடுத்தாதான் இது வரும். பாருங்க, இந்த ஐம்பத்தி ஏழு அறநூறு இவருக்கு வந்து முப்பதாயிரம் தானே இருக்கு. ஒன்று புள்ளி ஒம்பது ரெண்டு நாலு பேருக்குன்னா இது ஐம்பத்தி ஏழு அறநூறு வந்துடும். இவர் என்ன பண்ணாரு? அறுபதாயிரம் முப்பதாயிரம் வாங்கினாரு. இவர் இதே அறுபதாயிரத்து ஆகிட்டு சம்பளம் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி அறநூறு ரிட்டையர் ஆகுறாரு. இந்த ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி இரநூறுக்கு பென்ஷன் வந்து ஐம்பத்தி ஏழு அறநூறு. இவருக்கு அது வரணும் இல்லையா? இவரும் அதே சம்பளத்தில் வாங்கினாலும் அதே வாழ்க்கை தரம் தான் இவருக்கு வேணும். ஆனால் அவருக்கு கையில் இருக்கிறது எவ்வளோ? முப்பதாயிரம். இவருக்கும் அந்த ஐம்பத்தி ஏழு அறநூறு வர வேண்டும் என்றால் அந்த ஒன்று புள்ளி ஒன்பது ரெண்டு ஊழியர்களுக்கு என்ன கொடுத்தாங்களோ அதே இதை கொடுத்தாதான் இவங்களுக்கு ஐம்பத்தி ஏழு அறநூறு வரும். போட்டோம். அவங்க என்ன சொல்லிட்டாங்க? பே கமிஷனை பற்றி ரிட்டையர்மெண்ட் ஆனாதான் அந்த தேதி தான் கணக்குன்ட்டாங்க. இவர் நினச்சிட்டு இருப்பாரு இவங்களுக்கு தான். இல்லை, தெளிவாக இருக்கு எப்போதுமே. அதாவது என்ன சொல்லியிருக்கு? To classify its pensioners and make create or maintain distinction among its pensioners as deemed expedient for implementing the uh, recommendation of the pay commission, Central Pay Commission. இந்த இந்த இடத்துல வந்து இந்த எக்ஸ்பீடியன்ங்கிற வார்த்தைக்கு, எக்ஸ்பீடியன்ட்லிங்கிற இங்கிலீஷ் வார்த்தைக்கு என்ன தெரியுமா இங்கிலீஷில் டிக்ஷனரி போட்டிருக்காங்க? அது தர்ம நேர்மையாக இல்லாவிட்டாலும் வசதிக்கேற்ப, ஆக வசதிக்கேற்ப நாங்கள் பண்ணிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பே கமிஷனில் கிடையாது. அப்போ இவர் ரிட்டையர் இருப்பாருங்க, இவருக்கும் இதோட முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் இவர் என்ன வாங்கிட்டு இருக்கணும்? இந்த ஐம்பத்தி ஏழு அறுநூறு தான் வாங்கிட்டு இருக்கணும். அப்படித்தானே சொல்லுது அது. எப்போதுமே நாங்கள் மெயின்டைன் பண்ணுவோம், டிஸ்டிங்ஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா பாகுபாடு. அப்போ இந்த இவருக்கு வந்து இந்த ஐம்பத்தி ஏழு அறுநூறு ரெண்டு பேரும் இவர் அதுக்கடுத்த ஸ்டேஜுக்கு இவர் போக முடியாது. சரி, இதே நண்பர் இந்த ஒன்று பதினஞ்சு இரநூறோட ஒன்பதாவது பே கமிஷனுக்கு போறார், இருக்கலாமே. இப்போ வந்து அஞ்சாவது பே கமிஷன் உள்ளவங்க கூட அஞ்சாவது பே கமிஷனுடைய கடைசி தேதி வந்து முப்பத்தொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி அஞ்சு அப்போ உள்ளவங்க கூட இப்போ இருப்பாங்க. சரிதானா? இப்போ என்ன இருபத்தி முப்பது வருஷம் தான் ஆகுது. முப்பது வருஷம் ஆனா நிறைய பேர் இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. ஸோ இப்போ இவர் வந்து இப்போ தானே ரிட்டையர் ஆகிறாரு. ஸோ அடுத்த பே கமிஷனுக்கு இருக்கிறாரு. பே கமிஷன் வருமானம்லாம் கேட்காதீங்க, ஏதோ ஒரு வடிவத்தில் இருக்கும். ஏன்னா நமது நாடு பொருளாதாரத்தை நோக்கி முன்னேறிட்டு இருக்கு. அப்படிங்கிற போது சம்பளமெல்லாம் அதிகமாக தான் செய்யணும். அதுக்கு வந்து பே கமிஷனோ ஏதோ ஒன்று ஏதோ ஒரு பெயரால் இந்த சம்பளங்கள்லாம் உயரும். இன்னும் சொல்லப்போனால் நான் மறுபடியும் ஒன்று புள்ளி ஒன்பது ரெண்டு தான் அங்கே போட்டிருக்கேன். நிச்சயமாக போகிற போக்க பார்த்தோம்னா இன்னும் நிறையா இருக்கும். சின்ன உதாரணம் சொல்கிறேன். நான் முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா ஐம்பது பைசாக்கு, முந்நூற்றி இருபத்தி நாலு ரூபா ஐம்பது பைசாக்கு வேலைக்கு வந்தேன் எழுபத்தி ஆறில். ரிட்டையர் ஆகும்போது கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரம். எத்தனை மடங்கு? நூறு மடங்கு. அது ஏன்? பண வீக்கத்தினால ஏற்பட்டது. அதே மாதிரி என்ன ஆகுது, இப்போ இவர் வந்து இதே இப்போ நூற்றி ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி இரநூறோட ரிட்டையர் ஆகுறாரு. எப்போ? ஒன்பதாவது பே கமிஷனில். எப்போ? ரெண்டாயிரத்தி முப்பத்தாறுலேருந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரிட்டையர் ஆகுறாரு. அவருக்கு எவ்வளோ பென்ஷன் கிடைக்கும்? இப்போ சம்பளம் வந்து எவ்வளோ ஆகும்? ரெண்டு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு இருக்கும்.
அந்த ஒன்று புள்ளி ஒம்பது ரெண்டா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி இரநூறால பெருக்குனா வரக்கூடிய தொகை வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு ரூபாய். இதுதான் அவர் ரிட்டையர் ஆக போகக்கூடிய அந்த கடைசி சம்பள எல்பிடி லாஸ்ட் பே தான் எவ்வளோ இருக்கும், அந்த அமௌண்ட்டாக தான் இருக்கும். அந்த அமௌண்ட்டுக்கு அதில் பாதி எவ்வளவு, ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தி ரூபா வாங்குவார். இவர் எவ்வளோ வாங்கிட்டு இருக்காரு? ஐம்பத்தி ஏழாயிரம் வாங்கியிருக்காரு. அந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு முதல் ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சு வரையான காலகட்டத்தில் இவரும் அந்த தன்னுடைய என்ன பதவியில் இருந்தாரோ அந்த வாழ்க்கை தரத்தை மெயின்டைன் பண்ணணும் இல்லையா? இவர் இவரா இருக்காரு, இவர் இப்ப அங்க போயிட்டாரு. அவர் வாழ்க்கை தரத்தை மெயின்டைன் பண்ணா என்ன ஆகணும்? அவருக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ரூபா கிடைக்கணும். அதுக்கு என்ன வழி? ஒரே வழி, அந்த ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறநூறை அந்த ஃபிட்மெண்ட் என்னவோ அதால பெருக்கிறது தான். மறுபடியும் சொல்றேன், நான் வந்து இப்போதைய நிலைமையில ஒன்று புள்ளி ஒன்பது ரெண்டுன்னு சொல்றேன். அடுத்து வர சம்பள கமிஷன்ல எல்லாம் இன்னும் நிறையா தான் இருக்கும். ஏன்னா நாடு அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. சைக்கிள் வச்சவங்க பைக் வச்சிருக்காங்க, பைக் வச்சிருக்காங்க, கார் வச்சிருக்காங்க, கார் வச்சிருக்கவங்க ஃப்ளைட் கூட வச்சுக்குவாங்க. சொல்ல முடியாது. ஏன் கவர்மெண்ட் சர்வீஸ் வச்சு கூட வந்திருக்கா, நிச்சயமா வச்சுக்கலாம், தாராளமாக வச்சுக்கலாம், ஒன்றும் தடையே இல்லை. ஸோ இந்த அமௌண்ட்டை இவருக்கு வரணும்னா என்ன பண்ணணும்? இந்த ஐம்பத்தி ஏழு அறநூறை அங்கே அவருக்கு என்ன கொடுத்தாங்களோ ஃபிட்மெண்ட்டு, அதாவது ஊழியர்களுக்கு அதே ஃபிட்மெண்ட்டை இவருக்கும் கொடுத்தாதான் இந்த நிலையை அவர் அட முடியும். இந்த அந்த அந்த காலத்தினுடைய வாழ்க்கைக்கு இவர் வந்து தன்னுடைய வாழ்க்கை தரத்தை அமைச்சு கொடுறதுன்னா இது அத்தியாவசியமா இருக்கு. இதனால தான் என்ன சொல்றது, parity இன் பென்ஷன், பென்ஷன் சமநிலை வேணுங்கிறதுக்கு காரணமே இதுதான். யார் யார் என்னென்ன பதவியிலேருந்து என்ன சம்பளத்திலிருந்து ரிட்டையர் ஆனாங்களோ அவங்க அதே சம்பளத்துக்கு இந்த பணவீக்கம்னு சொல்றாங்க இல்லையா, இந்த பணவீக்கத்துக்கு தகுந்தாப்புல தன்னுடைய வாழ்க்கையை நடத்தணும்னா ஒரு குறிப்பிட்ட தொகை வேணும். அதுக்கு ஆதாரமா இருக்கிறது தான் இப்ப சம்பள கமிஷன். அதுக்காக ஏற்படுத்தப்பட்டதுதான் சம்பள கமிஷன். அதுல வந்து பென்ஷனருக்கு தான் இருக்கு, ஊழியருக்கு இல்லைன்னு சொன்னா இவர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு போயிடுறாங்க. இன்னும் சொல்லப்போனா சுருக்கமாக சொல்றதுன்னா, இப்ப ரிட்டையர் ஆனால் எவ்வளோ வாங்கிட்டு இருக்கா? முப்பதாயிரம். இதே முப்பதாயிரம் இவர் ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி ஐநூத்தி ரெண்டு வாங்கிட்டு இருக்கும்போது இவர் முப்பதாயிரத்தி என்ன பண்ணுவாருங்க? ஒரு சின்ன உதாரணம், இன்னைக்கு வந்து ஒரு லட்ச ரூபாங்கிறது ஒரு இருபது வருஷம் கழிச்சு எவ்வளோன்னா முப்பத்தோராயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா தான். எப்படி இன்றைய ஒரு லட்ச ரூபாங்கிறது இருபது வருஷம் கழிச்சு ஆறு பர்சன்ட் பணவீக்கத்தின் பிரகாரம் முப்பத்தோராயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா தான். ஒரு ஆயிரம் ரூபாங்கிறது எவ்வளவு? முன்னூத்தி பதினோரு ரூபா எண்பது காசு தான். அதை வச்சு ஓட்ட முடியுங்களா? ஆகையினால இது வந்து பேரிட்டிங்கிறது ரொம்ப அவசியமா இருக்கு. இது வரைக்கும் மொத்தம் ஏழு பே கமிஷன் வந்திருக்கு. அதுல முதல் ஆறு வரைக்கும் நமக்கு எவ்வளோ வந்து பணப்பலன் கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த ஏழாவது பே கமிஷன்ல தான் ஊழியர்களுக்கும் பென்ஷனர்களுக்கும் ஒரே மாதிரி ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு ஃபிட்மெண்ட் கொடுத்தது. அதனாலதான் நம்ம இந்த parity, அதாவது parity வித்து பென்ஷனருக்கும் ஊழியர்களுக்கும், parity வித்து ஊழியர்கள் தான் நம்ம கேட்கிறோம். அதுக்காக தான் அந்த கணக்கெல்லாம் நான் போட்டு காமிக்கிறேன். இது வந்து ஏன் இப்ப தடைப்பட்டு இந்த பென்ஷன் தடை சட்ட மாதிரி இந்த என்ன சொல்றது அமெண்ட்மெண்ட் வந்துருக்கு பாருங்க. அது பென்ஷன் பென்ஷன் ஆக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பார்ட் ஃபோர் கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. அது காரணம் கேட்டீங்கன்னா, எஸ் தேர்ட்டி பென்ஷன்ஸ், அதாவது இருபத்தி ரெண்டு நானூறு, ஐநூத்தி இருபத்தஞ்சு, இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு ஸ்கேல்ல ஒன்னு ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறுக்கு முன்ன வாங்கின ரிட்டையர் ஆனவங்களுக்கு பென்ஷன் குறைச்சலா கிடைச்சது. ஆனா ஒன்னு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம், ரெண்டாயிரத்தி ஆறுக்கு அப்புறம் வந்தவங்களுக்கு அதை விட குறைச்ச சம்பளம் ஆனவங்களுக்கு, அதாவது எஸ் டுவெண்ட்டி ஃபோர்ல இருந்து டுவெண்ட்டி நைன் வரைக்கும் ஸ்கேல் உள்ளவங்களுக்கு அவங்களோட கூட பென்ஷன் வாங்கினாங்க. கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட் என்ன சொல்லிட்டு அவங்களுக்கு சாதகமா போயிட்டு, ஆனா கவர்மெண்ட் என்ன சொன்னாங்கன்னா, நாங்க ரிட்டையர்மெண்ட் டேட்டை வச்சு தான் நாங்க பார்ப்போம், அதனால அவங்க கொடுக்க முடியாதுன்னாங்க. ஆனால் எஸ் தேர்ட்டி பென்ஷனருக்கு கேஸ் சாதகமாயிட்டு என்ன சொன்னாங்க கோர்ட்ல, உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் டேட்டை வச்சு வந்து பென்ஷனர்களை டிஸ்டிங்விஷ் பண்றதுக்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது, போதுமான அதிகாரம் இல்லைன்னு சொன்னாங்க. அதனால வந்ததுதான் இந்த பென்ஷனுடைய என்னது வேலிடேஷன் ஆஃப் பென்ஷன் ரூல்ஸ் போட்டாங்க பாருங்க, அதனுடைய விளைவு தான். ஆகையினால அது எடுபட்டால்தான், அது வாபஸ் பெற்றால்தான், அதில் ஏதாவது திருத்தம் செய்தால்தான் இந்த parity நமக்கு கிடைக்கும். அதற்காகத்தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.